Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த லேண்டோட டைமென்ஷன் வந்து நமக்கு ஐம்பது அடி இருக்குது. இந்த சைடு வந்து ஐம்பது அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ பெரிய லேண்டு. அந்த பெரிய லேண்டில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பில்டிங் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டும் அதோட ஃபோர்ட்டிகோ அண்ட் ஸ்டேயர்ஸ் எல்லாம் வந்து ஒரு முந்நூற்றி பதினாலு ஸ்கொயர் ஃபீட்டும் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து சாரி ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு இந்த பார்க்கிங் ஏரியாலாம் போச்சுன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நமக்கு ரோட் ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. சவுத் ஃபேஸிங்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு கார் பார்க்கிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஃபோர்ட்டிகோ வந்து பெரிய ஃபோர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஃபோர்ட்டிகோட சைஸ் வந்து பதினேழு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய ஃபோர்ட்டிகோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து வந்து மெயின் டோர் வந்து இங்கே இருக்குது. ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து பதினாறு அடிக்கு பதினாறு அடி அப்படிங்கிற சைஸில் பெரிய ஹாலாக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஏன்னா சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்கணும். ஸோ அதனால் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்து அடிக்கு பதினாறு அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பெருசாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து அஞ்சு அடி ஆறு இன்ச்சுக்கு அஞ்சு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன பூஜை ரூம் வந்து இருந்தால் போதும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அஞ்சு அடிக்கு மூணு அடி அப்படிங்கிற சைஸில் பூஜை ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது. இந்த பெரிய ஓப்பனிங்கில் வந்து நம்ம டைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டைனிங்கோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் டைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு வந்து பேக் சைடு டோர் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல பேக் சைடில் ஒரு டோரும் வந்து வச்சுருக்கோம். ஸோ கிச்சனோட சைஸும் டைனிங்கோட சைஸும் மோரார்லெஸ் சேம் தான். ஸோ பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு வாஷ் பேஷின் வச்சுட்டு ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து ஏழு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சாரி நாலு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த சைடு ஒரு டோர் விட்டு இங்கே வந்து இது வந்து மாற்று மாஸ்டர் பெட்ரூமு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமோட சைஸ் வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஹாலில் இங்கே பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில். அடுத்து வந்து சவுத் ஃபேஸிங்கில் ஒரு சின்ன விண்டோ வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதாவது ஃப்ரெஞ்ச் விண்டோ மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், டோரில் டச் ஆகிருக்க மாதிரி.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து ரெண்டு சைடும் வந்து விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெஸ்ட் சைடும் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டோருக்கு ஆப்போசிட்டில் சவுத் சைடும் வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெண்டிலேட்டர்ஸ் வந்து டாய்லெட்டுக்கு வெண்டிலேட்டர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டைனிங்க்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்து கிச்சனுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டோர் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கனால நம்ம வந்து விண்டோ வந்து இந்த மற்றதுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணல. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து ஒரு டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடியில் வந்து எந்த ஒரு டாய்லெட்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணல. ஏன்னா வந்து இது குபேர மூலையாக வரும் அப்படிங்கிறனால டாய்லெட் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பிளான் பண்ணல. ஸோ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூ பிஹெச்கே பிளான் வந்து நம்ம ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.